காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று, சிக்கனமும் பரோபகாரமும் பிரிவில் பகுதி நூறு, பரோபகாரத்துக்காகவே சிக்கனம். சொந்த வாழ்க்கையில் சிக்கனமாக இருந்தால்தான் பிரத்தியாருக்கு உதவியாக திரவிய சகாயம் செய்ய முடியும். அனாவசியங்களையெல்லாம் அத்தியாவசியமாக்கிக் கொண்டு மேல்நாடுகளை பார்த்து மெட்டீரியல் கம்ஃபர்ட் லக்ஸுரி என்று மேலே மேலே போய்க் கொண்டிருந்தால் தனக்கும் ஒரு நாளும் திருப்தி இராது, பிரத்தியாருக்கும் தான தர்மம் பண்ண முடியாது. மோட்டார் சைக்கிளுக்கு மேலே கார் வேணும், அப்புறம் அந்த காரிலும் இன்னும் பெருசாக வேணும், அதற்கப்புறம் அதையே ஏர் கண்டிஷன் பண்ணணும் என்கிறது போல சிமெண்ட் மொசைக் ஆகணும், மொசைக் மார்பிள் ஆகணும் என்கிறது போல ஒன்றுக்கு மேல் ஒன்று சௌகரியத்தை தேடிக்கொண்டே இருந்தால் எப்போது பார்த்தாலும் அதிருப்தி என்ற பெரிய அசௌகரியத்திலேதான் ஒருத்தன் இருந்து கொண்டிருப்பான். அது மட்டுமில்லை, எத்தனை சம்பாத்தியம் வந்தாலும் போதவும் போதாது. அதனால்தான் இன்றைக்கு அத்தனை பணக்காரர்களும் கடனாளியாக கடன் என்கிறதையே ஓவர் டிராஃப்ட் என்று கௌரவமான பெயரில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவனே கடனாளியாக இருந்தால் மற்றவர்களுக்கு எங்கே இருந்து தர்மம் பண்ணுவது? இப்போது பொதுவாக உள்ள பரிதாப நிலை என்னவென்றால், ஒன்று, சிக்கனமாக இருப்பவன் தானும் அனுபவிக்காமல் பிரத்தியானுக்கும் உதவி பண்ணாமல் கருமியாக இருக்கிறான். செலவாளியாக இருப்பவனோ சௌகரியம் இன்னும் சௌகரியம் என்று பறப்பதில் தனக்கே போதாமல் கடனாளியாக நிற்பதால் இவனாலும் பரோபகாரம் நடப்பதில்லை. பிறருக்கு செய்வதற்காகவே சொந்த விஷயத்தில் சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கையை ஒவ்வொருவனும் கடைபிடித்தால் எவ்வளவோ புண்ணியத்துக்கு புண்ணியம், நிம்மதிக்கு நிம்மதி, எத்தனையோ தீனர்களும் சேமமடைவார்கள். சிக்கனமாய் இருந்தால் ஒழிய இப்போது இருக்கிற போக போக்கிய இழுப்பில் எவனுக்குமே மிச்சம் பிடிக்க முடியாது. அதனால் சிக்கன வாழ்க்கை நடத்தினால்தான் தனக்கு மிஞ்சி தர்மம் பண்ண முடியும். அதாவது எத்தனை சிக்கனமாய் இருக்க முடியுமோ அப்படி இருந்து தனக்கு மிஞ்சும்படியாக பண்ணிக்கொண்டு தர்மம் பண்ணணும். கீதை முதல் ஸ்லோகத்தில் வருகிற தர்மக்ஷேத்திரம் என்பது இந்த சரீரம்தான். ஒரு வயல் என்றால் அதில் விளைச்சல் பண்ணுவதற்கு பூசாரம் வேண்டும். அப்புறம் ஒவ்வொரு தானியத்துக்குரிய பருவகாலம் பார்க்க வேண்டும். க்ஷேத்திரம் என்றால் வயல். நம்முடைய சரீர வயலுக்கு எது பூசாரம்? புத்தி பிரசன்னமாய் இருப்பது, இந்திரியங்கள் பழுதாகாமல் சுத்தமாய் இருப்பது, விஷயங்களை கிரகித்து கொள்ளும் ஞானேந்திரியங்கள், காரியங்கள் பண்ணும் கர்மேந்திரியங்கள் இரண்டும் தீக்ஷண்யமாய் இருப்பது. இதுதான் பூசாரம். ஓடியாடவும் தளர்ச்சி இல்லாமல் ஆலோசிக்கவும் சக்தி இருப்பதுதான் பருவகாலம். இதையெல்லாம் பொறுத்து இந்த சரீர வயலில் தர்ம பயிரை வளர்த்து தர்மக்ஷேத்திரமாக்க வேண்டும். அந்த பயிரை வளர ஒட்டாமல் ஹானி செய்கிற களைதான் தனக்கான அவசியத்துக்கு மீறி செலவழிப்பது. வயல் நிறைய களை மண்டியிருப்பதை பார்த்து நல்ல விளைச்சல் என்று சந்தோஷிப்பது போலத்தான் தனக்காக செலவழித்து அதில் ஏற்படும் சௌகரியங்களை பார்த்து சந்தோஷிப்பது. களை பிடுங்குவதில் எத்தனை கவனமாய் இருக்கிறோமோ அத்தனை கவனமாக அத்தியாவசியத்துக்கு மேலான செலவுகளை பிடுங்கி போட வேண்டும்.